இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த எந்த இடத்துலலாம் வந்து பாபநாசமில் குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு வந்து மணிமுத்தாறு டேம். இந்த மணிமுத்தாறு டேம் வந்து பத்து கிலோமீட்டர் பாபநாசத்துலேருந்து வரணும். இந்த மணிமுத்தாறு டேமில் நம்மளுக்கு குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. இந்த டேமில் நம்ம ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டேம் வந்து கரெக்டாக ஒரு மலை இருக்கும். அந்த மலையிலேருந்து இந்த டேமை பார்த்தோம் அப்படின்னா இந்த டேமோட ஃபுல் வியூ நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
ஆஹா.
ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். அந் இங்கே வந்து நம்ம ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நல்லாவே இருக்கும். ஈவினிங் ஒரு four to six o'clock வரைக்கும் நம்ம இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே அந்தளவுக்கு கூட்டம் வர மாட்டாங்க. வீக்கெண்டில் தான் நாங்கள் வந்திருந்தோம். இருந்தாலும் வந்து இங்கே அந்தளவுக்கு கூட்டம் இல்லை.
சூப்பர்.
இந்த இடத்துல நம்மளால் வந்து குளிக்க முடியாது. இந்த பாபநாசத்தில் நம்ம எல்லா இடத்தோட வீடியோவும் தனியாகவே இருக்குது. அதோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வழியாக வந்து நம்ம டேமுக்குள்ளே வந்து என்டர் ஆகிற மாதிரி இருக்கும். நம்மளால் கார்லேயும் பைக்லேயோ வந்தாலும் நம்ம டேமோட என்ட்ரன்ஸ்லேயே காரையும் பைக்கையும் விட்டுட்டு நடந்து தான் அந்த இடத்துடி வர்ற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம பார்க்கிங்காக எதுவுமே வந்து பே பண்ண தேவையில்லை. இந்த டேம்லேருந்து இந்த மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது இந்த டேம் வந்து அழகாக இருக்கும். இந்த டேமில் எல்லா நாளுமே வந்து தண்ணி இருக்கும். இங்கே ஆழம் சில டைம் அதிகமாகவே இருக்கிறனால இந்த இடத்துல வந்து குளிக்கிறது ரிஸ்க்கு. அதனால் இங்கே வந்து குளிக்க அலௌடு இல்லை. செகண்டாக நம்ம போக போகிற லொக்கேஷன் என்ன அப்படின்னா அகஸ்தியர் ஃபால்ஸ். இந்த அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு வந்து நம்ம இருபது ரூபா பார்க்கிங்க்கும் முப்பது ரூபா நம்ம உள்ளே என்டர் ஆகிறதுக்கும் பே பண்ணணும். மொத்தமாக ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒருத்தருக்கு முப்பது ரூபாங்கிற மாதிரி பே பண்ணணும். நம்ம எத்தனை பேர் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பே பண்ணிக்கலாம். இங்கே நம்ம ப்ரைவேட் வெஹிக்கிளில் மட்டும்தான் வர முடியும். பஸ்ஸுலேயோ இல்லை ஆட்டோலேயோ இங்கே உள்ளே வர முடியாது. இந்த இடத்துல நம்ம அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி கொட்டிகிட்ருக்கும். இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை. இங்கே வந்து போர்டு வந்து வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல குளித்தா அதை உங்களுக்கு வந்து அதுக்கு ஃபைன் போடுவாங்க. இந்த இடத்துல நிறைய சுனைகள் இருக்கிறனால இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து அலோடு கிடையாது. இந்த இடத்த தாண்டி நம்ம வந்து மேலே போனோம் அப்படின்னா நம்மளால் வந்து காரையார் டேம், சொரிமுத்து ஐயனார் கோவில் இதுக்கெலாம் வந்து நம்மளால் போக முடியும். இந்த சொரிமுத்து ஐயனார் கோவிலில் சீசன் அப்போ வந்து இந்த பாலத்தையும் தாண்டி வந்து தண்ணி போய்கிட்ருக்கும். அப்போ வந்து நம்மளால் வந்து இந்த பாலத்தை கடக்கவே முடியாது. அந்த டைமில் வந்து இந்த ஏரியாவில் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தாலும் நம்மளால் இங்கே குளிக்க முடியாது.
இந்த சொரிமுத்து ஐயனார் கோவிலில் நம்ம தண்ணி கம்மியாக ஓடிட்டு இருக்க நேரத்தில் நம்மளால் வந்து இங்கே குளிக்க முடியும். இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த காணி மக்கள் இருக்கிற வீடாக இருக்கும். இது பக்கத்துலேயும் ஒன்று ரெண்டு கோயில் உண்டு. இந்த இடத்தாண்டி நம்ம வந்து கீழே போனோம் அப்படின்னா தலையணை டேம். இந்த தலையணை டேமில் இந்த தொட்டிக்குள்ளே மட்டும் நம்மளால் வந்து நின்று குளித்தா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த இடத்துல குளித்தோம் அப்படின்னா, இந்த இதை தாண்டி போனோம் அப்படின்னா நம்மளால் வந்து இருக்கிற ஆழம் என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இங்கே இறந்து போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. இந்த தலையணை டேமுக்குள்ளே இந்த தொட்டிக்கு இப்போ வர்றதுக்கே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ஏரியாவில் வந்து குளிக்கிறதுக்கு இப்போதைக்கு அலௌடு கிடையாது. இந்த பாபநாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து எல்லாம் ஓப்பனில் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து குளிச்சிக்கலாம். சில இடத்துல வந்து கேட்டு பூட்டியிருக்கும். அந்த மாதிரி இடத்துல குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லை. சில இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க, சில இடத்துல போர்டு இருக்காது. இது எல்லாமே வந்து என்னோடய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பாபநாசம் போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்தெல்லாம் வந்து குளிக்கும் போது கொஞ்சம் பார்த்து குளிங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து வேறு ஒரு லொக்கேஷனில் வந்து பார்ப்போம்.